சகோதரனுக்கூடாக இப்படிப்பட்ட காரியங்களை வந்து பெரிய அளவுல செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அங்கங்க செய்தாலும் கூட ஒரு சின்ன சாதாரண
நாங்க போற பக்கம் தான் இருக்கு. இப்படியே நேரா போயிட்டு லெஃப்ட் எடுத்தா வரும்.
லண்டன் கிறிஸ்டியன், அடுத்தது மக்கள் நாயகன் சதீப்பண்டு.
சரி, அவர் பார்த்தா எனக்கு சொன்னேன், பேராண்டி படம் நடிச்சு படம் எல்லாம் வெளியாயிடுச்சு, நீ பார்க்கலையா?
பார்த்தேன்.
ஒருக்கா கோலண்டா போன்ல நம்பர்ல கோல் எடுக்கிறது.
அது சரி. அதை நம்ம ஆரம்பத்தில் வரும்போது சின்ன சின்ன உதவிகளை செய்திருந்தோம், மலசில கூடம் செய்யணும்னு. அப்ப இவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு
இங்க பாருங்களேன், யானை செய்யற புதினத்தை இங்க பாருங்களேன், இரவு என்ன செஞ்சிருக்கண்டு வந்து வந்து.
வழி
யுத்த வடுக்களையும் தாண்டி ஒற்றை காலில் சாதனை படைக்கும் அசாத்திய தமிழன். ஒற்றை காலிலே மரங்களேறி தேங்காய் பறித்து, ஒற்றை காலிலே துவிச்சக்கர வண்டியில் பல மைல் தூரம் சென்று விறகு விற்பனை செய்து, மாத வருமானத்திற்காக முதலாளிகளின் மாடுகளை மேய்த்து குடும்பத்திற்காக பாடுபடும் மாமனிதனின் கதையே இது.
எடுத்து ஓடியா.
உண்மையிலே இங்க பாருங்க, இந்த ஐயாட இதை கொஞ்சம் பாருங்க. இப்ப நேரடியா பார்க்கும்போது கடவுளே, இந்த பல்லு வந்து தான் கிடக்கு. இது வரைக்கும் வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து அந்த உதவி கிடைக்கல. நாங்கள் அந்த வீடியோ போட்டிருந்தோம். மற்றது வந்து அண்மையில் வந்து வெள்ளப்பெருக்கால வந்து நிறைய என்னண்டாப்பா நம்ம கஷ்டத்துல அப்பா சாப்பாடு இல்லாம கிடந்தாலும் இந்த ஒரு துரதிருஷ்டவசமாக தான் உயிரை இப்போ வந்து நம்மளோட பேசி கொண்டிருக்கோம்.
ஆயிரம்.
ஒரு கிருமி நாசினி மாதிரி உயிரை கொல்ற ஒரு
ஓ, அவங்க மடு வெட்டி போவாங்க, நான் போறேன் அந்த வயல் வேட்டைக்கு.
இந்த சூனியம் வண்டி சொல்ற வச்சு போட்டாங்க எல்லாரும்.
இந்த டொய்லெட்டை கட்டினாய்.
இந்த இப்படி பார்த்த மாதிரி என்ன
ஆ, வித் மடு ஓரத்தை.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல கோப்பாவளி என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றோம். பல நாட்களுக்கு பிறகு, நாட்கள்ன்றதை விட பல மாதங்களுக்கு பிறகு வந்திருக்கின்றோம். இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாகி வந்து சுத்தி பாருங்க, ஃபுல்லாகி வந்து காடுகள் தான் இந்த இடத்துல. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த குஞ்சம்மப்பா வந்து இருந்து கொண்டிருந்தவர் தன்னுடைய கால் ஒன்றை வந்து ஆரம்பத்துல வந்து இழந்து சில சில பிரச்சனை காரணமாக வந்து அவர் அந்த கால் வந்து இல்லாம போயிட்டுது. அப்ப அந்த வகையில இவர் ஒரு சரியான ஒரு ஊக்கமான ஒரு தொழிலாளி. அப்ப இவர் வந்து மலம் கழிக்கிறதுக்காக வேண்டி இந்த ஐயாவும் இந்த அம்மாவும் வந்து இந்த பக்கம் தெரிகிற இந்த காட்டுக்கு தான் வந்து மலம் கழிக்கிறதுக்காக போறவங்க. அப்போ ஒரு தரம் வந்து இவங்களை வந்து யானையும் வந்து விரசி, யானையும் வந்து ஒரு தரம் அடிச்சு இவங்க இறந்துட்டாங்கன்னு விட்டுட்டு போனது. அப்படியெல்லாம் சம்பவம் இடம்பெற்றது. அப்ப அந்த வகையில இவங்க வந்து வயசு போன நிலைமையிலையும் இவங்களுக்கு அந்த கால் இல்லாம இருக்கிற அந்த பிரச்சனைகளையும் வந்து இவங்க எங்கிட்ட கேட்டது மலசல கூடம் வேணும், அதோட வந்து தொழிலுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கண்டு. அப்ப நாம ஆரம்பத்துல வரும்போது சின்ன சின்ன உதவிகளை செய்திருந்தோம், மலசல கூடம் செய்யணும்னு. அப்ப இவங்களோட அந்த வீடியோவை பார்த்துட்டு லண்டன்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் அண்டி வந்து இவங்களுக்கு முன் வந்து இந்த மலசல கூடத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க. உண்மையில எங்களுக்கு சரியான ஒரு சந்தோஷம். இப்ப நாங்க எதிர்பார்க்காம தான் இன்றைய நாள் நாங்க இந்த வந்து கொண்டிருக்கின்றோம். இவங்களுக்கு வந்து நாங்க இந்த மலசல கூடத்தை கையளிக்கிறதுக்காக வேண்டி இந்த ஐயா வந்து தனியாக ஒரு காலிலே வந்து மாடுகள் கட்டுறதுல இருந்து குளத்துக்கு போய் மீன் பிடிக்கிறதுல இருந்து பல வேலைகளை வந்து செய்து கொண்டு வாரார். இப்ப நாங்க திடீரென்று அப்படி இறங்கிட்டு உள்ள போறோம். அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களோட அந்த உணர்வு எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். இந்த இருக்கிறதா அவங்களோட வீடு, கடை, வாழ்விடம், உறைவிடம் எல்லாமே வந்து தான். சரி, இந்த இருக்கிறதா வந்து அவங்களுடைய அந்த கடை, ஒரு சின்ன ஒரு கடையை வச்சு இந்த இடத்தால வந்து போக்குவரத்து செய்யக்கூடியவங்களுக்கு இவங்க வந்து இவங்களால முடிஞ்ச அந்த பொருட்களை வந்து விற்று கொண்டிருக்காங்க. என்னன்னு சொன்னா இந்த பகுதியில வந்து கடைகள்ன்றதே குறைவு. ஏன்னா இந்த பக்கம் இப்படி நீட்டுக்கு துறவா போன மாதிரி இருந்தா மகாவாயா வரும், இந்த பக்கமாக போன மாதிரி இருந்தா ஏறாவூர் செங்கலடி அங்க போய் நம்ம ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கு இடையில வந்து இவங்களுடைய அந்த ஒரு சின்ன கடையில வந்து அப்படியே இருந்து கொண்டிருக்காங்க. இந்த வாரம் அம்மா வணக்கம் அம்மா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
இந்த வருத்தம் தான் அப்படிதான் இருக்கு எந்த நாளும்.
என்ன மாதிரி போகுது வியாபாரம் எல்லாம், வாழ்க்கையெல்லாம் அப்படி போகுது?
இப்படித்தான் லோனை வாங்குற, சாமானை வாங்கி போடுற, விற்கிறேன், மொராக்கா விற்று லோனை கட்டுற, இப்படிதான் போகுது. அதே தான் போகுது வாழ்க்கை, வேற மாறையே இல்லை.
எங்க இப்ப கொஞ்சம் காணல இல்ல ஒரு முன்னுக்கு அப்ப இருந்து கொண்டு இருப்பார் ஆள்.
அவர் ஊருக்கு போனவர் வரல, செங்கடி போனவர்.
எப்ப போனவங்க?
அன்றைக்கு 3 நாள்.
அது சரி. நாங்க இப்ப அம்மா நிக்காரண்டா நீ வந்து
ஊருக்கு போயிட்டாரு.
ஊருக்கு போய்த்தாரா? திரும்ப போறாரு தெரியல என்ன?
எப்போ வர்றது தெரியல.
இப்ப என்ன மனசுல கொடுத்துட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுதானே?
அதெல்லாம் முடிஞ்சய்யா. கடவுள் சந்தோஷமா கடவுள் செய்ய உதவி அதுதான்.
சந்தோஷமா?
இங்க பாருங்களேன், யானை செய்கிற புதினத்தை இங்கே பாருங்களேன், இரவு என்ன செஞ்சிருக்கண்டு வந்து வந்து
இரவு வந்திருக்கேனே யானு?
அந்த செருக்கி இந்த பாருங்களேன், இங்கே சைட்டு ஃபுல்லாக செருக்கி எல்லாம் படுக்கையே விடுறதில்லை, சாவில்லை யானை.
ஒண்ணு.
அந்த மசாலா குடம் கட்டினபடியாக தான் இப்போ எங்களுக்கு நிம்மதி. இல்லாட்டி இப்போ பூந்துரு காட்டுக்குள்ளே போகிறோம், 7, 7:30 மணி இருக்கும் காட்டுக்குள்ளே போக்குள்ளது.
இந்த காட்டுக்குள்ளே.
இதுக்கு மணிக்கு இப்போ திருப்பி ஒரு 3-4 மணிக்கு திரும்பி வந்துடும்.
அப்ப உங்களை கடைசி சந்திச்சு அப்படி ஒரு 2 மாசம் வரைக்கும் மாமா
அப்படிதான் இருக்கும். கூட கூட இருக்கும்.
கூட இருக்கும் என்ன? ஆ. ஆ. சரி, ஓகே. அப்ப இந்த வியாபாரம் எல்லாம் இப்ப என்ன மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளவு போய் கொண்டிருக்கீங்க?
வியாபாரம் ஒரு நாளைக்கு 2000 3000 அப்படி போகும்.
ஆ.
இப்படிதான் போகுது. இந்த நீ வயல் வேலை எடுத்தவங்கன்னா தான் கூடிய வியாபாரம் போகும்.
ஆ.
மற்றும்படி இதுக்குள்ள உண்டானாக தானே ஒரு நாளைக்கு 2000 3000 அப்படி பிரச்சனை போய்க்கிட்டு இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
என்ன அதை வியாபாரத்தை பண்ணியா லோன் எடுத்து போட்டா அதை அதுக்கு கட்டினா சரிதானே.
ஆனா பரவாயில்ல, இப்ப நீங்க 2 பேரும் தானே, இப்ப உங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் இல்லை தானே, உங்களுக்கு போதும் தானே.
ஓ
அப்புறம் என்ன கூட குறை உழைக்க கூடா?
எங்கேயா உழைக்கிற? லோன் அண்டா லோனுக்கு வட்டியே
ஆ, எவ்வளவு கட்டுற மாசம்?
11,000 கட்டணும் மாசம். மாதம் ஒன்றுக்கு 15,000 லோன் கட்டணும்.
ஆ.
ரெண்டா கிழமன் லோனும் எடுத்திருக்கு, மாத்திய லோனும் எடுத்திருக்கு.
ஆ.
ரெண்டு லோனுக்கும் மாத்திய லோனுக்கு 11,000 கட்டணும்.
ஆ.
கிழமன் லோனுக்கு 5,000 கட்டணும். அப்போ எவ்வளோ வருது பாருங்க, 16,000 ரூபாய் வேணும்.
ஆ. ஆ.
இப்போ மாத்திய லோன் கவலையே இல்லை. எப்படி மாதத்தில் 11,000 தேடி கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டிட்டு வரலாம்.
ஆ.
கிழமை லோன் அப்படி வியாழக்கிழமை வியாழக்கிழமை 5,000 எப்படியும் கொடுத்தே ஆகணும்.
உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு பெரிய வேலை திட்டம் செஞ்சிருக்கோம். இப்ப பெரிய வேலை திட்டம் செஞ்சது இனி நீங்க தான் முன்னேறணும். இப்ப இந்த சிலையில எடுத்த அம்மம்மா இப்ப இந்த கடை கூட இல்லாம ஒரு வாழ்வாரம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்களோட ஊக்கத்தால நீங்க கடை போட்டு நீங்க இருக்கீங்க.
நான் எந்த கேட்டால் எங்களுக்கு சாப்பிட்றது வழி வேணும். எப்படியும் ஒரு கடனை வாங்கியாவது இப்படி ஒன்று செஞ்சால் தானே சாப்பிடலாமன்றதுக்காக தான் நான் இதை செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஆ. ஆ.
அதுக்குள்ளே வர அந்த 2-3 ஆடு கிடந்தது, அதையும் விற்று அன்றைக்கு இப்போ இந்த பொடி எனக்கு எங்கே இந்த பொடி இந்த பொடி எனக்கு தெரியும். முந்த நாத்து ஒரு ஆட்டை பிடிச்சி விற்று போட்டான் நான் போட்டேன்.
ஆ. ஆ.
அப்புறம் என்ன செய்ய?
இப்ப இந்த மீனெல்லாம் முதல் பிடிச்சி கருவாடு வர என்ன மேம்?
இப்போ இல்லைப்பா, குளம் காஞ்சி போய் கிடக்குறப்பா, குளத்தை தண்ணி இல்லையே.
ஆ, தண்ணி இல்லை, இனி மழை பெஞ்சா தானே, இனி மாறிதான்.
இன்னும் மாறடிக்குதான் மாறிதான் தொழில். நீ இதுக்குலாம் சாப்பிடையுமேனு இதுக்குலாம் லோனும் கட்டணும், எல்லாம் அதுக்குள்ளே தான்.
ஆ.
அது கிழமை எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கு மட்டும் மாதம் ஒன்றுக்கு 20,000 காணாம் இப்படி வருது.
ஆ.
ஏன்னா கொலஸ்ட்ரால், சீனி, ப்ரெஷர் எல்லாத்துக்கும் ஒரு மாசத்துல எனக்கு கிளினிக்குன்னு சொன்னால் 23ஆம் தேதி கிளினிக்கு ஆரம்பிச்சா 23 போகணும், 24 போகணும், 25 போகணும், 26 போகணும்.
ஆ.
ஒவ்வொரு நாளும் ஒன்றுக்கும் செக்கப்.
இப்ப அதை விட இப்ப வீட்டுல இருக்கிறத விட அங்க ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க, அங்க இருங்க ஒண்ணு.
அதைத்தான் சொல்றேன். ஒரு மாசத்துல 6 நாள் தொடர்ச்சியா ஹாஸ்பிட்டல்லே போய் வரணும்.
ஆ.
நான் இல்லை இந்த என்ன சந்திச்சிட்டீங்க, இல்லாட்டி என்ன காண மாட்டேங்கிங்க. நான்
ஏ, நேற்று உங்க தகவல் சொல்லிவிட்டேன் வந்து அவர் இந்த ராஜேந்திர மாமா அவங்ககிட்ட சொல்லி
சொல்லலே, ஒருத்தரும் சொல்லலே. நீங்க வாரன்றே எனக்கு தெரியாது.
சொல்லலையா?
இப்ப நான் பின்னுக்கு இருந்து வரக்கூட இப்ப உங்களை கண்டனா
ஆ. சரி, நாங்க வந்து சர்ப்ரைஸ் ஆகிறோம்னுட்டு வந்தோம். அவங்ககிட்ட சொன்னோம், நாங்க சொல்ல சொல்லி நிக்க சொல்லி நாங்க பார்த்தா கடை திறந்துருக்கோம். அப்ப அம்மா அப்பா நிப்பாருண்டு. சரி, ஒருக்கா மனசுல கூட தரக்கா பாப்போமா.
இல்லாட்டி இந்த கடை எந்த நேரம் பாப்போம்.
அதோட உண்மையிலே இந்த உதவியை செய்த லண்டன்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் அன்றைக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் அன்றி. அப்ப கொஞ்ச நாள் பிந்தி போயிட்டேன்னா கொஞ்சம் வேலைப்பாடுகள் அந்த ஆரம்பத்துல வந்து மடுக்கண்டக்குள்ள மழை பெய்து கொண்டு இருந்தது. அப்ப மடுக்கண்டையெல்லாம் போயிட்டுது. பிறகு இப்ப இந்த இடம் வந்து இருக்கிறது கொஞ்சம் நிறைய ஒரு டவுன்ல இருந்து தூரமா இருக்குது. அப்ப அந்த பொருட்களை எல்லாம் வந்து கொண்டு வர்றது கல் மண், அடுத்தது இனி தேவையான வேற வேற பொருட்கள் எல்லாம் வந்து கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாயிட்டுது.
அதனால வந்து கொஞ்சம் வேலைப்பாடு பிந்திட்டுது. அப்போ இந்த லண்டனில் கூடிய கிறிஸ்டியன் ஆண்டி வந்து மொத்தமாகவே 2 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. மலசில கூடத்துக்கு தேவையான அந்த செலவு வந்து எடுத்துட்டு தம்பி, மீதம் உள்ளதை நீங்கள் வேற ஒரு குடும்பத்துக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு தேவையானதுக்கு செய்யுங்கன்னு கண்டிப்பாக வந்து. அப்போ இந்த மலசில கூடம் கட்டி முடிக்கிறதுக்கு 1,60,000 ரூபாய் செலவாயிருக்கின்றது. அப்போ இந்த வேலைப்பாடுகள்லாம் செய்தவங்க ஜீவ வீட்டு அன்பிங்கிற அவங்ககிட்ட வந்து நம்ம வீடுகள் அந்த மலசில கூடம்ல நாங்கள் வந்து கண்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்து இதை வந்து கட்டி தந்தவங்க அவங்ககிட்ட வந்து கண்ட்ராக்ட் கொடுத்தாங்க 1,60,000. இப்போ மீதமாக 40,000 ரூபாய் இருக்குது. அதை நாங்கள் வேற வேற குடும்பங்களுக்கு கண்டிப்பாக செய்வோம். இப்போ வந்து நாங்கள் மலசில கூடத்தை பார்க்க போக போகிறோம். உண்மையிலே இந்த உதவியை செய்த கிறிஸ்டியான் அன்றைக்கு மிச்சம் கோடான நன்றிகள் அன்றி. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க, அதோட இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பாங்க உங்களுக்கு உதவி செய்த நன்றி. அவங்களுக்கு என்ன சொல்ல
கோடி கோடி நன்றி. அந்த டொய்லெட் தந்தபடியாக தான் இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ ஒரு நன்மையாக நாங்கள் இருக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் பறாவைக்கும் ஜானா பாலைக்கும் ஜானா நாங்கள் எப்படி காட்டில் போகிறோம், நடக்கையே எனக்கு
அதான் இப்போ அந்த அன்றைக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு மிச்ச பெரிய பெரிய ஒரு உதவி எங்களுக்கு. நாங்கள் செத்தாலும் அதை மறக்க இயலாத ஒரு உதவி இந்த டொய்லெட் ஒன்று எங்களுக்கு தந்தது.
ம்.
அதுதான் எங்களுக்கு பெரிய உதவி.
ஆ.
அது ஒன்று தான் இல்லை, அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தோம் நாங்கள்.
ஆ.
காட்டுக்கு பின்னாலே யானை திரத்தியும் வந்திருக்கு என்ன.
ஓ, சொன்ன.
ஓ, அப்படி ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவங்களுக்கு இந்த டொய்லெட் தந்ததே இவ்வளோ ஒரு உதவி அவங்களுக்கு.
சரியம்மா, அப்போ அப்படியே ஒரு மனசோட பார்ப்பேனே. வாங்க பார்த்துட்டு அண்ணா வாங்கல. சரி, ஓகே. நாங்கள் இப்போ அந்த பக்கம் மலசில கூடம் கட்டிக்கோம், அதை வந்து அப்படியே காட்ட போகின்றோம். அதோட நம்ம ஆரம்பத்தில் வரக்குள்ள இந்த குஞ்சம்மப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல நம்ம வந்து கால் இல்லாம வருவார். ஏன்னா அப்படியான ஒரு திறமையான ஒரு ஆள் என்றா அந்த ஓய்வு எடுத்துட்டு சோர்ந்து போய் வீட்டுக்குள்ள இருக்கிற ஆள் இல்லை. என்ன பொறுத்தவரை அவர் பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் இந்த பகுதியில் இருக்கிற ஆட்களுக்கு, அதோட நம்ம வீடியோ பார்த்த ஆட்களுக்கும் பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர். ஏன்னா ஒரு கால் இருக்கிறவங்களை வந்து மரத்துல ஏறுறதுக்கு அச்சப்படுவாங்க. ஆனால் அவர் வந்து இந்த மரத்துல சாதாரணமாக இறங்குவார். அது நம்ம ஆரம்பத்துல வீடியோ காட்டியிருந்தோம். அப்ப இந்த இருக்குது மலசில கூட முழுமையாகவே முழு வேலைப்பாடுகளும் முடிஞ்சிட்டு முதல்ல அப்படியே மலசில கூட தருவார், அப்படி சுத்திட்டு வருவோம். இந்த பக்கமா பாருங்க, நம்மளுடைய அந்த கல்லுகள்லாம் வந்து பதிச்சிருக்குது. அது ஸ்பான்சர் அதோட யாரு செய்தன்றது. இப்போ இதற்கு பிறகு நாம வந்து 2-3 மலசில கூடம் கட்டிட்டோம். இது வந்து முதலாவது நாங்கள் எடுத்த மலசில கூடம். ஆனா வேலைப்பாடுகள் வந்து முடிகிறது கொஞ்சம் மிஞ்சிட்டு அதனால வந்து இதுல பெஸ்ட் டாய்லெட் அப்படின்ற மாதிரி கல் பதிச்சிருக்காங்க. அப்ப நான் சொன்ன இதெல்லாம் தேவையில்லைண்டு. அப்ப இதெல்லாம் வந்து செட் பண்ணது இந்த ஜீவ ஊற்று அன்பிங்கிறம் அந்த அண்ணா அவங்க தான். அப்ப இந்த அடிச்சிருக்கு ஸ்பான்சர் லண்டன் கிறிஸ்டியன், அடுத்தது மக்கள் நாயகன் சதிப்பண்டு. அப்படி நம்மளுடைய அந்த 4 மதங்களையும் போட்ட நம்மளுடைய லோகோ வந்து இந்த இருக்குது. இதுல வந்து எல்லாத்தையும் குறிப்பிடக்கூடிய மாதிரி இப்போ அந்த இடத்த போகும்போது நான் சொல்றேன், நான் கழுத்துல வந்து இந்த குருசி இருக்குது, தலையில வந்து முஸ்லீம் அடையாளத்தை காட்டக்கூடிய மாதிரி தொப்பி, அதோட வந்து நெத்தியில திருநீறு, இப்படியாக வந்து எல்லா மதத்தையும் மையக்கூட படுத்தக்கூடிய மாதிரி இந்த கல் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. உண்மையில பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அந்த பக்கம் பாருங்க, நல்ல உயரமா தான் இந்த பிட் வந்து போட்டிருக்கீங்க. இந்த இடுப்பளவுக்கு இருக்குது. ஆனா அந்த பக்கம் கொஞ்சம் உயரமா சேஃப்டியா கட்டணுன்றதுக்காக வேண்டி இந்த தண்ணி பிடிக்கிறது இந்த பக்கம். அதனால வந்து
மண் போடுவோம் நாங்கள், கொஞ்சம் மண் போட்டு.
நீங்கள் போட்டீங்கன்னா நல்லா.
அப்ப பாருங்க, கொஞ்சம் பெரிய அளவில் வந்து உயர்த்தி கட்டிருக்குது. இப்ப கீழே வந்து நம்ம அந்த மலசில கூட கட்டுப்படக்குள்ளே வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நாம நல்ல தாப்பமா தான் கீழே வந்து கிண்டிருக்குது. உண்மையிலே வேற இல்லை வேலை ஏண்டா அவ்வளவு தூரத்துக்குள்ள இருந்து இப்போ 1,60,000 ரூபாய்க்குள்ள அவங்க வந்து செய்து முடிச்சிருக்காங்கடா. உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். மேல அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இப்ப நம்ம வந்து வெளிக்கொண்டு வந்து நம்முடைய உறவுகள், அதாவது வீடியோ பயந்தது மட்டும் இல்லாம இந்த உதவி செய்த கிறிஸ்டியன் அன்றைக்கு தான் அவ்வளவு புண்ணியமும் அவ்வளவு எல்லாமே வந்து போய் சேரும் நன்மைகள் எல்லாம் இந்தா இருக்குது.
நம்ம தண்ணி குடி தண்ணி
இப்போ அடிக்க நான் தாங்கில தண்ணி அடிக்க.
சரி, ஓகே. இந்த கேட் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு நார்மலாக லாக் பண்ணக்கூடிய மாதிரி செட் பண்ணிருக்குது அமானா தகரத்துல. உண்மையிலே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அண்ணாட மனநிலை எப்படி இருக்கு? நீங்களே இப்ப இந்த பகுதியில அண்ணா வந்து இப்ப ஒரு பாஸ்டர், சில வேளைகள்ல நான் அண்ணான்னு சொல்றேன், சில வேளையில பாஸ்டர்னு சொல்றேன், தப்பா நினைச்சு கொள்ள வேணாம். என்ன அண்ணான்னு சொல்றேன் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம்.
அண்ணான்னு சொல்ற விருப்பம்.
எனக்கு அது அப்படி பழகிட்டு நான் பேசி பேசி அண்ணாண்டு டக்குன்னு பார்த்த உடனே அப்படி. இப்போ உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருக்கு? நீங்களும் இப்ப இந்த பகுதியில வந்து அண்ணா வந்து பாஸ்டரா இருந்து கொண்டு இருக்காங்க. அப்ப இந்த மனசுல கூட நாங்க அமைச்சு கொடுத்தது.
ரொம்ப சந்தோஷம் என்னண்டா, இப்படியான மக்களுக்கு கட்டாயம் அவங்களோட தெரியும், அவங்களோட சூழ்நிலை நம்ம கேட்டு நம்ம இது மாதிரி நிறைய ஜனங்கள் கஷ்டப்படுற ஜனங்கள் இருக்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
ஆனால் இது இப்படியான உதவிகளை செய்கிறது வந்து எங்களுக்கு பெரிய சந்தோஷம் என்னண்டா, சகோதரனுக்கூடாக இப்படிப்பட்ட காரியங்களை வந்து பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அங்கங்கே செய்தாலும் கூட ஒரு சின்ன சாதாரண ஒரு வேலை செய்தாலுமே எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயம் அது.
ஆ.
ஏன்னா அதை கூட செய்ய முடியாத அளவுக்கு இந்த பிரதேசங்களில் கஷ்டப்படுற ஜனங்கள் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் இப்படியான காரியம் தொடர்ந்து செய்கிறது.
ஆ. ஓகே, நன்றி அண்ணா. சரி, ஓகே. இந்த பக்கம் பாருங்க, அவங்க வந்து அந்த சின்ன சின்ன கூடுகள்லாம் வந்து வச்சிருக்காங்க. அதாவது இதுல வந்து கோழி வளர்க்குற, அந்த பக்கமா 2-3 ஆடுகள் இருக்குது. ஆடுகள் வளர்க்கக்கூடிய மாதிரி ஆட்டு கொட்டில் இருக்குது. அப்ப இப்படி ஒரு திறமையான ஆட்கள் இவங்க. இப்ப வயசானா கூட அவங்க வந்து சோர்ந்து இருக்காம அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்கள். அதோட இந்த பக்கமா அந்த பின்னுக்கு நம்ம இப்ப அந்த கடைக்கு பின்புறமா நின்று கொண்டு இருக்கோம். இந்த பக்கமா அவங்க ஒரு கொட்டு மாதிரி ரெண்டு கிண்டி தான் வந்து இந்த இடத்த தண்ணி எடுத்து அவங்க வந்து அன்றாட தேவைகளுக்காக பயன்படுத்தி கொண்டு இருந்தவங்க. இப்ப தண்ணி எல்லாம் வந்து இல்லாம போயிட்டுது. அதோட நாம ஆரம்பத்துல வரும்போது ஐயா வந்து ஃபர்ஸ்டா சந்திக்கக்குள்ள ஐயா வந்து மாடு கட்ட போன இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்குது. அது வந்து ஃபுல்லாக வந்து பெரிய ஒரு குளம். இப்போ வந்து தண்ணி வத்தி அந்த தொங்கலுக்கு உள்ளுக்குள்ள போயிட்டு தண்ணி வந்து உள்ளுக்குள்ள போயிட்டுது. நாம வந்து அந்த கோப்பாளி கூடிய அந்த லிங்கா என்ற ஒரு அந்த இளம் வயதுல திருமணம் முடிச்ச ஒரு பிள்ளைக்கும் ஒரு தம்பிக்கும் வந்து நாம தோணி கூட நம்ம வேண்டி கொடுத்த நாம அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க பார்த்துக்கொள்றதுக்காக வேண்டி. அப்ப அவங்களோட போயிட்டு நாங்க அந்த தோணியை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு எடுத்த வீடியோ எல்லாம் வந்து அந்த குளம் தானது.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் வந்து இன்னொரு ஆட்களுக்கு கூலிக்கு வந்து மாடு கட்டுறவர். அப்போ அவர் வந்து மாடு கட்டுறதுக்காக வேண்டி அந்த ஒரு காலோட இங்கே இருந்து அந்த மாட்டுகளை கொண்டு வர இடமும் வந்து அந்த இடம் தான், அந்த குளம். அந்த பாருங்க தொங்கல் இல்லாம அந்த மாடுகள் நிற்கிது. அப்போ அந்த இடத்துல வந்து ஐயா போய் மாடெல்லாம் கட்டி கொண்டு வரவர். அப்போ ஒரு காலிலே வந்து அவர் பல வேலைகளை செய்யக்கூடிய ஒரு ஆள், திறமையான ஒரு ஆள். சரி, ஓகே. அப்போ நம்ம முன்னுக்கு அப்படி போவோம். வேணும்னா மேலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இப்போ லண்டன்ல இருந்த கிறிஸ்டியன் அண்டி பார்த்தாங்கன்னா சரியா சந்தோஷப்படுவாங்க. அவங்க உங்களை அடிக்கடி கேட்டுக்கொண்டிருப்பாங்க, எப்போ மகன் போவீங்க, எப்போ போவீங்க அனு, போயிட்டு வீடியோ போடுங்க, பார்க்கணும், நாங்கள் பார்க்கணும்னு ஆசையா இருக்குண்டு. ஐயா இல்லாத எங்களுக்கு சரியான கவலையா இருக்குது.
அவர் ஊருக்கு போய் 3 நாள் இந்த ஒரு நேரம் இன்றைக்கு வர சந்தை இன்றைக்கு வர மாட்டார்.
ஆ
அங்கே மகளுக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, வாழ்க்கை வேலி கட்டி கொண்டிருக்காரு.
ஆ ஆ பாப்போம், திரும்ப ஒரு வரக்குள்ள நாங்கள் ஐயாவோடையும் கதைக்கோம்.
வேலியெல்லாம் உடஞ்சி கிடக்கு தனியாக. ஆ சரி, ம் சரி.
இப்போ என்னன்னு சொன்னாமா, நீங்க இப்போ வேற ஏதாவது பேச விரும்புறீங்களா?
வேற என்ன, அவங்க செஞ்ச உதவி பெரிய பெரிய ஒரு உதவி செஞ்சது இந்த டொய்லெட் பிரச்சனைக்கு.
ஆ சரிம்மா. அதோட வந்து நீங்க எங்களை நம்பணும், நீங்களே அப்படி செய்து தருவோம்ட்டு.
ஆய், நாங்கள் நம்பி தான் இருந்தேன். நாங்கள் நம்பாக விடையே இல்லை, நம்பி தான் இருந்தோம் நாங்கள். அதுவும் இந்த டொய்லெட்டுக்கு வெள்ளை அடிச்சது இப்போ ஒரு 15 நாளைக்கு தானே வந்து, இப்போ ஒரு 10 நாளுமே இல்லை வந்து அடிச்சாங்க.
அதான் இது வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்சது இப்போ கிட்டத்தட்ட.
ஓ
அதான் இப்போ நாங்கள் வந்து நாங்கள் கொஞ்சம் டைம் ஆகுது தானே.
அவங்க டொய்லெட்டாக கட்டினீங்க, வெகு நாள்லாம் கட்டி முடிச்சு இந்த வெள்ளை அடிச்சு கதவை போடுறது, கதவெல்லாம் வந்தால் போடுறதுக்கு தான் வரல, போடுறது வராங்க.
ஓ ஓ ஆ
அப்படி இருந்தது. அப்புறம் இப்போ ஒரு 2 கிழமைக்குள்ள தான் வந்து கதவு போட்டு வேலை செய்யும்.
ஆ
என்னவோ அவங்களுக்கு பெரிய நன்றி. எனக்கு முழு
மார்கழிக்கு நாங்கள் வந்து நிற்போம். போன நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல வந்து வயலுக்குள்ள வந்து ஒரு கொட்டியில வந்து நின்று நாங்கள் ஒரு மாமாவோட வந்து நின்று அங்கே நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு இந்த இடத்த நம்ம சுற்றி பார்த்துட்டு நின்று தான் வந்து இவங்களை வந்து வீடியோ எடுத்து அந்த ஹெல்பிங் கேட்டு போட்டாங்க.
ஓ இப்ப அடிச்ச காத்துக்கு பொழுது, இப்ப அடிச்ச காத்துக்கு தாரம் போல போயிடுச்சு. அதுதான் கவலையா கிடக்கு.
திரும்ப நாங்கள் அந்த மாதிரி நேரம் வருவோம் வந்து குளத்துக்கு எல்லாம் போய் மீன் பிடிக்கிறது, அடுத்து நம்ம அந்த வயல்வெளிகள், அடுத்து அப்படியான தேன் எடுக்க போறது காட்டுக்குள்ள, இப்படியான வீடியோலாம் நாங்கள் திரும்ப போடுவோம். அப்போ நிற்கக்குள்ள வந்து எங்களுக்கும் பயன்படுதான். நாங்கள் வந்து நிற்போம். சரி, அவங்கள விட்ட நிற்ப இடம் தெரியல எங்களுக்கு.
ஓ மழை நீங்க தானே வேணும், நாங்க கூட நீங்கள் நனைய தனி வேணும்.
அது சரி. ம்.
நாங்க நனைஞ்சு நனைஞ்சிருக்குள்ள நீங்க நனைய தனி வேணும்.
ஆ
இப்ப அடிச்ச கச்சம் காத்து எவ்வளவு முழு தாரத்தையும் போய் தெரிஞ்சிட்டு அவ்வளவு காத்து தனி.
ஆ ஆ ஆ ஓ சரிதான். என்ன செய்யறோம் பாப்போம், ஏதாவது கிடைச்சா கண்டிப்பா செய்யறோம்.
ம் ஓ ம் போயிட்டு வாங்கப்பா.
அப்ப நாங்க போயிட்டு வரட்டா? பாதியில இருக்க சொல்லல நீங்க என்ன ஆகு ஒரு வார்த்தை நீங்க இருக்க, நாங்க போக போறோம் சொல்லி தான் சொல்றேன், இருக்க சொல்லி.
இது நடங்க, அங்க முன்னுக்கு போவோமே இருக்காங்க.
சும்மா சொன்ன
வீடியோ
உங்களை பாப்போம் நம்ம என்ன மாதிரி இருக்குன்னு. சாமான் எல்லாம் கிடக்கா, அம்மா பொய் சொல்றான் வந்து பாப்போம். அம்மாவோட கடை வந்து இதுதான். பாருங்க, ஒரு குட்டி கடையை வச்சுட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே போக்காட்டி கொண்டு இருக்காங்க. அன்றாடமா அன்றாட தேவைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லா பொருட்களுமே வந்து இருக்குது. இந்த பக்கம் ஃப்ரிட்ஜும் இருக்குது.
எல்லாம் கடன் தான், லோனுக்கு இருக்கிற போற ஒன்றுக்கு சொந்த காசு இல்லை.
ம்
இதெல்லாம் விட்டு வாரத்துக்கு தான் மண்டே பிக்கணும் மாசம் முடிய கிட்ட வரதுல.
ம் சரி, ஓகே. அப்போ நம்ம வந்து
அதுவும்
இந்த உதவியை செய்ததில் எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்மாத்ம திருப்தி.
அது பெரியாட்டி வந்தோடனே
அப்போ இந்த உதவியை செய்த மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன், லண்டனில் கூடிய கிறிஸ்டியன் ஆண்டிக்கு வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். என்னடா நிறைய தூரம் நிறைய மைல்கள் கடந்து நாங்கள் இந்த இடத்த வந்திருக்கின்றோம்.
ஒன்றும் அந்த கடை
என்ன சொன்னால் வெள்ளாவிலிருந்து இங்கே வார தூரமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு 80-90 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அதாவது நிறைய காட்டு வழி பாதைகள் எல்லாம் வந்து கடந்து வந்திருக்கின்றோம். திரும்ப நாங்கள் இப்போ வீட்டை போய் சேரணும். இப்போ எத்தனை மணிக்கு போகிறோம்ன்றது தெரியல. ஓகே, மேலே இந்த உதவி கிடைக்க ஆதரவு வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
நம்ம 80 லட்சம் ஒரு குடம் தண்ணி
நன்றி, வணக்கம், பாய். இப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் இப்போ போக போகிறோம்னு சொல்லி இடத்த நிற்கக்குள்ள இப்போ அம்மம்மா வந்து என்ன படமா நான் நடிச்சேன், நாங்கள் பார்க்கல வேறாண்டி, எப்போ படம் ரிலீஸ் ஆகுறது, எப்போ நீங்கள் நடிச்சீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது அதோட அம்மா வந்து பார்த்துக்காருன்னு பார்த்தேன்.
அவர் பார்த்தாரு. அவர் பார்த்தா எனக்கு சொன்னேன், பேராண்டி படம் நடிச்சு படமெல்லாம் வெளியாயிடுச்சு, நீ பார்க்கலையா?
ஆ
ஒருக்கா கோலண்டா போன்ல நம்பர்ல கோல் எடுக்கிறதுக்கு.
அது சரி. அவ அதோட வந்து இப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு அண்ணாட போனை வாங்கி நாங்கள் இப்போ எங்களை அந்த பாட்டை வந்து அம்மம்மாவை காட்ட போகிறோம். சரி, நாங்கள் இப்போ நம்முடைய அந்த சிலோன் ஸ்ரீவள்ளி மியூசிக் சாங் பாட்டை வந்து எடுத்துட்டோம். இப்போ அம்மம்மாவை காட்ட போகிறோம். காட்டி போட்டு அவரோட ரியாக்ஷன் எவ்வளோ கருத்து என்னன்றதை கட்டாயம் கேட்டு நம்ம தெரிஞ்சு கொள்வோம். ப்ரோ அப்படி ஹலோ, கிட்ட கொண்டு வந்தெல்லாம் காட்டுங்க. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா?
நாங்க போற பக்கம் தான் இருக்கு. இப்படியே நேரா போயிட்டு லெஃப்ட் எடுத்தா ஒரு பெரிய ஆலமரம் வரும். அந்த ஆலமரத்துக்கு மருந்து ஷாப் கடை இருக்கு. அதுக்கு.
நிப்பாட்டுங்க. ரொம்ப குழப்பமா இருக்கு. நானும் உங்க கூட வரட்டுமா?
நந்தவன கரும்ப போல திரும்பி சிரிக்கும் சில அழகு, வந்த இடம் நடந்து போக வழிய கூறிடும் தனி அழகு, ஒத்தையில தனிச்சாட மறந்து.
தொலைஞ்ச உலக நானே சிந்தையில உதிச்ச அரிய சிலை வடித்திட கவிஞ நானே. முந்திச் செல்லும் அழகா இவ முழுங்கி கொட்டிடும் விழி மின்னலா திரு புன்னகையால புத்தியும் மாறி பித்தனாய் நானும் மலைய மணப்பந்தல போட்டு தங்குற நாளும் எப்படி எனக்கு
பரவாயில்ல, நல்ல முன்னேற்றம் தான்.
நீங்க சொன்ன இடம் வந்துட்டு.
ஓகே, தேங்க்ஸுங்க. சரி ஓகே, போயிட்டு வரலாம். சந்திப்போம். ஒன்று ஜோசியா பாப்பேன், பிறகு வாருமா.
போயிட்டு வாங்க. சரிப்பா சரிப்பா.
சரி ஓகே. அப்போ ஓகே, உண்மையெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையில அவ்வளோ சந்தோஷமா இருக்கு நேரடியாக வந்து இப்படி நம்ம வந்து அவங்க கருத்துக்களை சொல்லும்போது. சரி ஓகே, வலிக்கிடும் வேணா போவேனே. சரி ஓகே, நம்ம இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். போயிட்டு வரோம் மாமாமா. பாய், போயிட்டு வரோமா, சந்திப்போம். ஐயாட்ட சொல்லுங்க கேட்டா. சரி ஓகே, சரி ஆ வருவேண்ணா, திரும்ப வருவேண்ணா.
போயிட்டு வாங்க தங்கமே.
ஓகே சரி. ஆ.